seeman தொடுறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், டக்குன்னு ரீச் ஆகிடும், அது பண்ணுவார். அதோடு சேர்த்து இந்த பெரியார் இதுக்குள்ளே போய் மாட்டிட்டார். திரும்ப திரும்ப அவரை ப்ரொவோக் பண்ணி இந்த வேலை தான் பண்ணுவாங்க. என்னை கேட்டால் seeman போன்றவர்கள் ஈஸியாக டைவர்ட் செய்யப்படுகிறார்கள் என்பதுதான் எங்களை போன்றவருடைய வாதம். நீங்கள் பேசுறதுக்கு 1000 விஷயம் இருக்குது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஈரோடு கிழக்குல அனல் பறக்க பிரச்சாரம் ஆரம்பிச்சிருக்காங்க. திமுகவும் சரி நாம் தமிழரும் சரி. seeman பரப்புரை நேரடியாகவே போய் சென்று பார்த்திருக்காரு. நேத்துல இன்னைக்குமே seeman வந்து பிரச்சாரம்லாம் போயிட்டு இருந்திருக்கு. அந்த விடையில பார்க்கும்போது திமுகவினர் தொடர்ந்து சொல்லக்கூடியது என்னவாக இருக்குன்னா, பெரியார் மண், ஈரோடு கிழக்குன்றது பெரியார் மண், அங்க பெரியாரை பத்தியே பேசிட்டு நீங்க எப்படி வந்து ஓட்டு கேட்பீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வைக்கிறாங்க. பெரியார் ஆதரவாளர்களும் அதே கேள்வியை முன் வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வந்தும் கூட seeman தொடர்ந்து அந்த நிலைப்பாட்டுல இருந்து பின்வாங்கவே இல்லை. சோ தொடர்ந்து ஒரு லைம் லைட்ல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் மறுபடியும் அதே கருத்தை பதிவு செய்யறாரா? அதை எப்படி பாக்குறீங்க?
ஈரோடு பெரியார் மண்ணா அப்போ தமிழ்நாடு சொல்லுங்கள்.
ரெண்டுமே அப்படிதான் சார் இவங்க சொல்றாங்க. பெரியார் ஆதரவாளர்கள் சொல்லக்கூடியது அதுவா தானே இருக்கு.
ஈரோடு பெரியார் மண்ணா அங்கே திமுக எத்தனை சீட்டு ஜெயிச்சிருக்குது? ஒரே ஒரு சீட்டு தான். 9 சீட்டு, மொத்தம் 10 இருந்தாங்க. அதில் அதிமுக தான் இது வரைக்கும் அடிச்சுட்டு வந்துருக்குது. உங்கள் பெரியார் மண்ணில் நீங்களே ஜெயிக்க முடியல. அதனால் இது பெரியார் மண், இவர் மண், அவர் மண்லாம் கிடையாது. ரெண்டு மோதல் நடக்குது, தமிழ் தேசியமாக திராவிடமான. அதில் திராவிடத்தை விமர்சிக்கிறேன்ற போர்வையில் இவர் பெரியாரை பற்றி seeman பேசிய வார்த்தைகள் வந்து யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. நம்ம கூட அதில் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் திராவிடம் தமிழ் தேசியம் பற்றி பேசுகிறீங்கன்னா திராவிடத்தை விமர்சனம் பண்ணுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். திராவிடம் சரியில்லை. நீங்கள் சொன்னீங்கல்ல, திராவிடம்னா உங்கள் திராவிடத்தை வச்சு கர்நாடகா, திராவிடத்தில் கர்நாடகா வருதுல்ல, கர்நாடகாவில் காவிரி நீரை வாங்க முடியுமான்னு கேட்டார். அர்த்தமுள்ள கேள்வி. திராவிடம் என்பது இன்று இல்லை. சென்னை மாகாணம் இருந்தப்போ கூட திராவிடம் என்பது இருந்தது. ஏன்னா அந்த பெரியார் அந்த தீக்க ஆரம்பித்த காலம், திமுக ஆரம்பித்த காலத்திலேயே இங்கே சென்னை மாகாணம், அப்போ திராவிடம் இருந்தது. ஏன்னா சென்னை மாகாணம் என்பது இந்த சைடு கேரளாவில் கொஞ்சம் பகுதி, ஆந்திராவில் பெரும்பாலான பகுதி, கர்நாடகாவில் எல்லாம் சேர்ந்து இருந்தது. அதிகமாக தெலுங்கு பேசுகிற மக்கள் இங்கே இருந்தாங்க. ஆந்திராவுடைய தெலுங்கானா ஆந்திராவோடது, இந்த சைடு கர்நாடகா மக்கள், மலையாளம் பேசுகிற கேரளா மக்கள் எல்லாம் சேர்ந்து சென்னை மாகாணமாக பெரிதாக இருந்தது. அப்படி இருந்தப்போ திராவிடம்ன்றது கரெக்டு. மொழிவாரி மாகாணங்கள் பிரிக்கப்பட்ட பிறகு தமிழ்நாடுன்னு வந்த பிறகு நீங்கள் பக்கத்தில் இருக்க கர்நாடகா கூட நம்ம திராவிடம்னு சேர்ந்துக்கிட்டு, சரி நம்ம திராவிட நாடு, நம்ம அவங்களுக்கு கரெக்டாக முறையாக கொடுக்கலாம் தண்ணின்றது, உள்ள நீரே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கேரளாவில் முல்லை பெரியாரில் அடிச்சுக்கிட்டு கிடக்குறோம். இங்கே வேறொரு இது நம்ம அணை தடுப்பணைகள் கட்டி சந்திரபாபு நாயுடு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காரு. இவ்வளோ பிரச்சனைகளும் திராவிட நாட்டுக்குள்ளேயே நடக்குது. அப்போ எங்கே உங்கள் திராவிட நாடுன்னு கேட்குறாரு seeman. இது அர்த்தமுள்ள கேள்வி. இதுதான் விவாதம். இதில் அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியார் தான் எல்லாமே அப்படின்னு ஒரு கருத்தை இவங்க உருவாக்குறாங்க, ஒரு டெம்ப்ளேட். அது ஒரு இப்போ திராவிட மாடல் அரசுன்றாங்கல்ல, கலைஞர் ஏன் சொல்லல? கலைஞர் கூடவா இது வந்து இந்த அதிகாரிகளால் இவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. ப்ளஸ் பெரியாருடைய இது திராவிடியன் ஸ்டாக் அப்படி இப்படின்னு போட்டுக்கிட்டு இந்த ட்விட்டரில் வச்சுட்டு உருட்டிக்கிட்டு இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பதவி ஏற்பே நேரம் பார்த்து தான். அந்த நேரத்துக்குள்ளேயும் ஒரு குறிப்பிட்ட இது இருக்கான், அது கூட கண்டுபிடிச்சிக்கிறாங்க பாருங்க. அந்த நேரத்தில் பதவி ஏற்றா வெற்றி அப்படியே தொடரும். ஏன்னா நான் என்ன சொல்கிறேன், நான் பெரியார் வழி வந்தோம், இந்த அரசு பெரியார் வழி வந்த அரசு. எங்கள் வீட்டில் கூட எங்கேயா போவாங்க கோயிலுக்கு, இது அவங்க உரிமை, நான் தலையிடல. என்ன அரசு நாங்கள் இதை பின்பற்றுகிறோம். ராகு காலத்தில் நாங்கள் பதவி ஏற்கிறோம், தைரியமாக பண்ணுங்க. இல்லை ஒரு செவ்வாய்க்கிழமை பதவி ஏறு, ராகு காலம் கூட வேணாங்க, செவ்வாய்க்கிழமை நல்ல நேரமாக பார்த்து பதவி ஏறுங்க. அப்போ 4 கிழமை சரி அது விடுங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க, ஈரோடு பெரியார் மண். அந்த வேட்பாளர் யார்? சந்திரகுமார். அவர் போய் பதவி ஏறும்போது என்ன பண்ணியிருந்தார்? அவர் கையில் என்ன இருந்தது பார்த்தீங்களா இல்லையா?
இல்ல சார்.
எலுமிச்சை பழம் கையில் வச்சுக்கின்னு பதவி ஏற்றிருந்தார், பார்த்தீங்களா இல்லையா?
ம்.
அப்போது நம்ம இதுக்குள்ளே வரல. ஆனால் நீங்கள் பெரியார்னா ஒன்று நீங்கள் பெரியாரிஸ்டாக இருங்க, எனக்கு கடவுள் மறுப்பு கொள்கை, மூட நம்பிக்கை அதுன்னு அதுவும் கிடையாது. நீங்கள் பண்ணுறதெல்லாம் உங்கள் வாக்குகளுக்காக நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு, ஆனால் பெரியார் இதுன்றீங்க, ஜாதி பார்க்குறீங்க, உங்கள் கட்சிக்குள்ளே ஜாதி இது இருக்குது, நியமனத்தில் ஜாதி இருக்குது, வேட்பாளர்கள் தேர்வில் ஜாதி இருக்குது, நல்ல நேரம் கெட்ட நேரம் ராகு காலம் குளிகை இதெல்லாம் பார்த்து பதவி ஏற்கிறீங்க. இது எல்லாம் பண்ணிக்கிட்டு நீங்கள் பெரியாருன்றீங்க, அதை நம்பணுமான்னு கேட்குறாங்க. அது சீமானுடைய வாதம், கரெக்டான வாதம். இன்னொன்று என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாட்டுடைய இன்றைய நம்ம நிலைமை, இப்போ பெண் விடுதலையோ மூடப்பழக்கம் ஒழிப்போ கல்வியில் முன்னேற்றமோ, பெண் கல்வி முன்னேற்றம், குழந்தை பிறப்பு விகிதம், குழந்தைகள் கொல்லப்படுறது இல்லை, பெண் குழந்தை கொல்லப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம், இடஒதுக்கீடு, இது எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருந்தது பலருடைய உழைப்பு. இடதுசாரிகள், அந்த திராவிடம்னு இது சொன்னோம்ல, மெட்ராஸ் மாகாணம், அப்போ இங்கே அதிகமான இதில் இருந்தது, பவராக இருந்தது இடதுசாரிகள். ஏன்னா கேரளா ஆந்திராலாம் பெரும்பகுதி போயிட்டாங்க இடதுசாரிகள். இஸ்லாமிய இயக்கங்கள் அவங்களும், ப்ளஸ்ஸு முன்னோர்கள் பலர், தமிழறிஞர்கள், பெரியார், அண்ணா, இந்த மாதிரி எல்லாருடைய பங்களிப்பை நீங்கள் மறுக்க முடியாது. இதில் பெரியார் மட்டுமே அப்படின்றது தான் ஏன்றது எல்லாரும் கேட்குறாங்க. அது கரெக்டு. ஏன்னா நீங்கள் பெரியாரை விட சீர்திருத்தம், பெரியார் இது பண்ணுறதுக்கு முன்னாடியே 20கள் 25கள்லேயே பேசினவர் பாரதியார். அவர் பிறப்பால் ஒரு பிராமணர். ஆனால் அவர் ஜாதியத்துக்கு எதிராக ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு பாடினவர், பல இதை கொண்டு வந்தவர். அவரை நீங்கள் பகுத்தறிவாளர்கள் அப்படின்னா அவரையும் அங்கீகரிச்சிருமா வேணாவா? அவருக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுத்துருக்குமா வேணாவா? ஆனால் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் அவர் பெரிய அளவில் அவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல. இப்போ பெரியார் மட்டுமே சொல்கிறது தான் எல்லாருமே வந்து இங்கே இந்த இவர்கள் தமிழ் தேசியவாதிகள் எதிர்க்கிறாங்க. அதில் நியாயமும் இருக்குது. ஏன்னா பல தலைவர்கள் இருக்கிறாங்க போராடினவங்க, நம்மளுடைய முன்னேற்றத்துக்காக, இன்னைக்கு இந்த நிலைமைக்காக போராட்டம் பலர் இருக்காங்க. அதுக்காக பெரியாருடைய பங்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. சரி, சீமானுக்கு வருவோம். தமிழ் தேசியம் நீங்கள் உங்கள் கொள்கையாக வச்சுருக்கீங்க, அதற்காக நீங்கள் தொடர்ச்சியாக கட்சி நடத்துறீங்க, யாரு கூடயும் கூட்டணி இல்லை, சீட்டுகள் இல்லை, எது இல்லைனாலும் நாங்கள் தொடர்ச்சியாக போவோம்னு போகிறீங்க. ரைட், ஓகே, அதில் நம்ம யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது. திராவிடத்தை நீங்கள் எதிர்க்கிறன்ற பொருளில் பெரியார் பேசின வார்த்தைகள்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறதுக்கு ஆதாரம்லாம் இருக்குன்றீங்க. இன்னைக்கு பேசி இன்னைக்கு இவ்வளோ நாளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆதாரமும் இது வரைக்கும் இல்லை. கரெக்டாக இது வரைக்கும் அவர் வந்து ஆதாரம் எதையும் கொடுக்கவில்லை.
எந்த ஆதாரம்?
கேட்டால் அதில் இருக்குது இதில் இருக்குன்னு சொல்கிறாரு. இன்னொன்று அவர் ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு, புலிவாலை பிடிச்ச கதையாக. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து போகிறாரு, அது சொல்லாத சில விஷயம். இப்போ இவருடைய தம்பிகளும் இதை வந்து நாங்கள் இது பண்ணுறோம்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. இந்த விவகாரத்தில் seeman பேசியது யாருக்கு பயனானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமானை கேட்டாலும் சொல்லுவார், முழுக்க முழுக்க அரசுக்கு தான் நல்ல பயன், ஆளுகின்ற கட்சிக்கு ரொம்ப. அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு யாராவது பேசுகிறாங்களா? பரந்தூர் மேட்ரு பேசுகிறாங்களா? அந்த ஜகுபர் அலின்னு புதுக்கோட்டையில் அந்த திமுக முன்னாள் கவுன்சிலர் கனிம வள கொலை புகார் அளித்தவர் ஆக்சிடென்ட் பேரில் கொலை செய்யப்பட்டார், அதை பற்றி யாராவது பேசுகிறாங்களா? அதெல்லாம் விவாதமாக மாறி இருக்கணும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள். ஆனால் அதெல்லாம் பண்ணல பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் மக்கள் பிரச்சனைகள் பின்னுக்கு போய்விட்டது. பொங்கலுக்கு 1000 ரூபா கொடுக்காத மேட்டர் கூட வெளியே வரல. அப்போ seeman யாருக்கு பயன்படுறாரு? புரியுதா? அப்போ இந்த மாதிரி விவகாரத்தை லைம் லைட்டில் வச்சுக்கிறதுக்கு பண்ணுறாங்க. நம்ம செய்தியாளர்கள்லாம் அவர்கிட்ட போயிட்டு இதை தான் கேட்டுக்கிறாங்க. பிரபாகர் அண்ணன் பையன் சொன்னார் என்னென்னா, என்ன அவரு டென்ஷனில் இருக்கார், அவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகிறாரு. அது சும்மா சாதாரண ஒரு வார்த்தை தான், வழக்கமாக வடிவேல் காமெடியில் கூட சொன்ன வார்த்தை அது.
ஆமா,
ஆனால் அதுக்கு ஒரு பீப்பை போட்டு பலருடைய சிந்தனையில் அவங்களுடைய சிந்தனைக்கு விட்டுறாங்க அதை. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், ஊடக அயோக்கியத்தனம் அது. நீங்கள் பேசுறது அந்த வார்த்தையை கூட நீங்கள் போடலனாலும் அது பீப் போட்டு அதை வந்து வேற வேற மாதிரி பலரும் பயன்படுத்துறதுக்கு உதவுது. இன்னொன்று நான் சில ஊடகங்கள் பார்க்குறேன், seeman கத்தி பேசிய seeman, இந்த மாதிரி வார்த்தைலாம் நான் கேள்விப்படவே இல்லை பத்திரிகை துறையில். அதாவது விமர்சனம், ஆவேசம் அடைந்த seeman எப்படி இருக்கும், கத்தி பேசியன்னா கத்தியா? அப்போ இவர்கள் seeman மேலே ஒரு அசைன்மெண்ட்டோட இயங்குறாங்க அப்படின்றது இது. seeman ஒரு அரசியல் தலைவர், அவருக்கு எதிராக இந்த விவகாரத்தில் அவர் சொன்ன கருத்துக்கு பலருக்கும் ஏற்புடையது இல்லைன்றது எல்லாருமே இது. சரி, அவருக்கு எதிராக போராட போகிறேன்னு போகிறீங்க, அவருக்கு ஒரு கட்சி ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே தானே போகணும், அதுனா வீடு போய் முற்றுகை. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பயமுறுத்துகிற செயல் தானே. அவங்க வீட்டில் பையன் இருக்கான், அவங்க ஒய்ஃப் இருக்காங்க, குடும்பங்கள் இருக்கும், எல்லாரும் பயப்படுவாங்களா மாட்டாங்க?
அப்ப ஆளும் அரசு உண்மையாவே பயந்துட்டாங்க. ஏன்னா நேற்றைய தினம் வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்டோர் இணைந்தாங்க அப்படின்னு.
அது
எப்பயுமே இணைந்தாங்கன்னு லிஸ்ட் வரும். ஆனா நேத்து எப்படி இருந்தது அப்படின்னா, மாவட்ட பொறுப்பாளர் இந்தந்த பதவியில இருந்தவங்க இத்தனை பேர் வந்து ஜாயின் பண்ணிருக்காங்கன்ற ஒண்ணு. இன்னொன்னு இளைஞர்கள் அப்படின்ற வார்த்தையும் நேத்து நிறைய இடத்துல பயன்படுத்தினதை பார்க்க முடியுது. அப்ப இளைஞர்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சியில இருந்து இங்க வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி. சோ திமுக சீமானை கண்டு அஞ்சுகிறார்கள் அப்படின்றத அப்படி எடுத்துக்கலாமா?
திமுக சீமானை கண்டு தவெகவை கண்டு அண்ணாமலையை கண்டு அஞ்சுகிறது. ஏன்னா இந்த 3 பேருமே யங்ஸ்டர்ஸை இழுக்கிறாங்க. ஒரு கட்சி அடுத்தடுத்த கட்டம் நகரணும்னா அதிகமான இளைஞர்கள் அந்த கட்சியை நோக்கி வரணும். இன்றைக்கி அதிமுகவுக்கு அது பெரிய அளவில் இல்லாமல் போகுது. ஜெயலலிதா இருந்த வரைக்கும் அந்த இது இருந்தது, அங்கே கட்டு. திமுகவுக்கும் அது கிட்டத்தட்ட கட்டு. இவங்க பாசறை கீசறையெல்லாம் நடத்தி பார்த்தாங்க. திருப்பி திருப்பி இவங்க ஆளுங்களே கூட்டு வந்து உட்கார வச்சுட்டு இவங்களே புத்தகத்தை கொடுத்துட்டு இவங்களே இவங்களை வாழ்த்தி பேசிக்கிட்டு, இப்போ இந்த அரிட்டா பட்டி அந்த டங்ஷன் மேட்ருக்கு பாருங்கள், ஒரு டீமை கூட்டு வந்து முதல்வரை சந்திக்க வச்சு முதல்வரை வர சொல்லி முதல்வர் இப்போ போக போகிறாரு. இது எப்படி நான் தோற்றம், முதல்வர் மட்டுமே இதுக்காக பாடுபட்டார் அப்படின்ற மாதிரி. ஆனால் அரிட்டாப்பட்டி மேட்ரை வந்து சட்டசபையில் பேசி நீங்கள் ஏன்னு அவ்வளோ கேள்வி கேட்டார் இவர் எடப்பாடி பழனிசாமி. 10 மாதம் ஏன் சும்மா இருந்தீங்க ஏலம் விடுற அளவுக்குன்னு, அதற்கெல்லாம் பதில் இல்லை. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் முன்னுக்கு கொண்டு வரப்படுது. அதில் ஒன்று தான் சீமானை டீஃபேம் பண்ணுவது, திரும்ப திரும்ப சீமானை ஆத்திரமூட்டுவது. சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. என்னன்னா அவங்கள ப்ரொவோக் பண்ணால் ப்ரொவோக் ஆகிடுவாங்க.
அப்ப அதற்காக தான் அந்த பிரபாகரன் அந்த எடிட் செய்ய போகிற போட்டோ அந்த விஷயம் எல்லாம் இப்ப பீக் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஒன்று இறங்கும் பொழுது டக்குன்னு இன்னொன்று எடுத்து போடுறது. பெரியார் மேட்ரு பெருசாகி பெரியாருக்கு seeman பதில் சொல்லிட்டு இருக்கும்போது கூடுதலாக அவங்க ஏதாவது பேசும் பொழுது டக்குன்னு ஒருத்தரை கூப்பிட்டு வந்து அவர் பார்த்தா தீக்கால இருக்கிற ஒரு டைரக்டர், தீக்கால இருந்தவர், அவர் நான் தான் எடிட் பண்ணேன்னு போடுறாரு. எதுக்கு இது வருது? வந்துச்சா? அவங்க உடனே ஒரு 5 படத்தை போடுறாங்க. அதில் அவர் என்ன சொல்கிறாரு, நான் பிரபாகரனுக்கு மட்டும் ஷேடோ வச்சேன், சரி இது சீமானுக்கு மட்டும் ஃபோட்டோ இப்போ அடிக்கிறேன்னா பேக்கில் லைட்டாக ஷேடோ வரும், அது சீமானுக்கு மட்டும் வச்சேன், பிரபாகரனுக்கு வைக்கலன்றாரு. அவங்க ஒரு 5 படத்தை போடுறாங்க. 5 படத்துலையும் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஷேடோ இருக்கும் பிரபாகரனுக்கு. இவர் சொல்லணும்னு என்ன சொல்லியிருக்கணும், இந்த படம் மட்டும் இல்லைங்க, ஒரு 5 வகையான படத்தை கொடுத்தாங்க, அதெல்லாம் நான் தாங்க பண்ணி கொடுத்தேன்னு சொல்லியிருக்கணும். இன்னொன்று நீங்கள் நல்லா பாருங்கள், உங்களுக்கு கூட வந்திருக்கும்னு நினைக்கிறேன், ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்க, அவர் பேட்டி கொடுக்குறாரு, நீங்கள் பேட்டி எடுக்கிறீங்கன்னு அரேஞ்செல்லாம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி எதாவது கொடுத்தாங்களா?
இல்லை.
இல்லை. பலருக்கும் அந்த டைரக்டரு பேசுகிறாரு, நீங்கள் பேசுங்கன்னு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. சரி, அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்குற பொழுது அவர் ஒரு முறையான ஒரு பதில் இல்லை. இன்னொன்று, இதெல்லாம் திருப்ப திரும்ப திரும்ப போட்டு காட்டப்படுது. இங்கே பாரதி ராஜா முதற்கொண்டு பேட்டி கொடுத்துருக்காங்க. நான் என்கிட்ட கேட்டார் பிரபாகரன், யார் இவர் நல்லா பேசுகிறாருன்னு, அந்த பையன் இளைஞன் நல்லா பேசுகிறாப்புல அப்படின்னு நான் சொன்னேன். நான் சொன்னதுக்கப்புறம் தான் அவர் கூப்பிட்டாங்கன்னு. இதே தந்தை பெரியார் திராவிடர்களுக்கு அவரே வந்து சொல்லியிருக்காரு, ஒரு நாள் அவர் seeman அங்கே வந்தாருன்னு. அப்போ சந்திக்கவே இல்லைன்னு எப்படி சொல்லுவாங்க? அந்த காலகட்டத்தில் எல்லாரும் போனாங்க, சந்திச்சாங்க. அப்போது seeman வந்து சொன்ன சில விஷயங்கள்லாம் வந்து மிகைப்படுத்தப்பட்டு அது கிண்டலுக்காக மாற்றப்படுகிறது. நான் என்ன கேட்குறேன், இதுதான் இவங்களுடைய பாணி. பிடிக்காத ஆளை டீஃபேம் பண்ணி, விஜயகாந்துக்கு நடந்தது இல்லைங்க, அற்புதமான மனிதர் அவர். ஒரு மனிதர் இறந்தா பிறகு தான் அவர் யாருன்றது தெரியும். நீங்கள் அந்த அங்கேருந்து அவருடைய இதுக்கு புதைக்கப்பட்ட இடத்துக்கு போகிற வரைக்கும் அவ்வளோ கூட்டம், தன்னெழுச்சியாக வந்த கூட்டம். யாராவது கூப்பிட்டாங்களா போஸ்ட் அடிச்சு வாங்கன்னு? அப்போ அப்படிப்பட்ட மனிதரை எப்படி ஆக்குனாங்க?
ஒரு சின்ன பிரச்சனைங்க, கார் விடுற தகராறுங்க வடிவேலுக்கும் அவருக்கும். வடிவேலை ரெடி பண்ணி இவருக்கு எதிராக என்னென்னவோ பேச வச்சு அதை உக்காந்து ரசிச்சாங்களா இல்லையா? தேர்தல் ஃபுல்லாக பயன்படுத்தினாங்களா இல்லையா? இன்றைக்கி அந்த வடிவேலு எங்க? இத்தனைக்கும் வடிவேல் ஆளாக்கி விட்டவர் விஜயகாந்த். இந்த மாதிரி டீஃபேம் பண்ணுறது, அதாவது என் கூட இருக்கிற வரைக்கும் நீ அறிவாளி, என்னை விட்டு வெளியே போயிட்டுனா நீ கோமாளி, அப்படி மாற்றுவன்ற ஏற்பாடு. அதில் ஒன்று தான் இப்போ சீமானுக்கு எதிராக நடக்கின்ற இந்த விஷயம். அந்த பெரியார் இந்த திருமுருகன் காந்தி தலைமையில் போகிறவங்க ஆஃபீஸை முற்றுகையிட்டுருக்கணும். சரி, அங்கே முற்றுகையிடுறாங்க. வழக்கமாக திருமுருகன் காந்தி இவங்கெல்லாம் போலீஸு அவங்கள எப்படி நடத்தியிருக்குன்றது பல போராட்டங்கள் நம்ம பார்த்துருக்கோம். குடிச்சு இழுத்துலாம் போயிருக்காங்க. ஆனால் நீங்கள் அந்த அந்த கிளிப்பிங்ஸ் கூட பார்த்துருப்பீங்களா சார்? பிரியாணி, புகாரி ஹோட்டல் பிரியாணி, தண்ணி எப்படி வெளியே வருது பார்த்தீங்களா? இன்னும் நீங்கள் கேட்டிங்களே, இளைஞர்கள் இவர்கள்லாம் வந்தாங்க அறிவிச்சாங்கன்னு. நேற்று வந்த இதில் கொஞ்சம் பேரை பேட்டி எடுத்திருக்காங்க.
ஒரு சிலர் திமுகவினர் அப்படின்லாம்
பல பேர் நான் திமுக ஏதோ கூட்டம் நடந்துன்னு கூப்பிட்டு வந்தாங்க, நான் வந்தேன் அப்படின்றாரு. இன்னொரு படத்தை போட்டு எத்தனை தடவைடா திமுக இணைவேன்னு போடுறாங்க. ஏன்னா அவர் செந்தில் பாலாஜி முன்னாடியும் திமுக இணைஞ்சிருக்காரு, நேற்றும் முதல்வர் முன்னாடியும் திமுக இணைவார். அப்போது இந்த மாதிரி கூட்டங்களும் இருக்குது. அந்த கூட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா சீமானுக்கு எதிராக நடந்த அந்த திருமுருகன் காந்தி அந்த இது கூட்டத்தில் கூட பல பெண்களுக்கு தெரியல, ஏதோ கூப்பிட்டாங்க வந்தோன்றாங்க. ரெண்டாவது இளைஞர்களுக்கே தெரியல. நிறைய இளைஞர்கள் எந்திரிச்சு ஓடுறாங்க கேமரா பார்த்து. அப்போனா நீங்கள் பொதுவாக தீகா இந்த மாதிரி இயக்கங்கள், இப்போ இடதுசாரிகள் இவங்களாம் யாரும் துட்டு கொடுத்துறாங்க கூட மாட்டாங்க. அவங்க வேலைக்கு லீவ் போட்டு வருவாங்க தன்னெழுச்சியாக. ஆனால் இந்த மாதிரி வர்றாங்கன்னா அப்போ ஏதோ ஒரு வகையில் யாரோ இவர்களுக்கு ஆள் அனுப்புகிறாங்கன்னு தெரியுதா கூட்டத்தை மாபா காமிக்கிறதுக்கு? அப்போ அது பின்னாடி என்ன இருக்குது? அந்த அம்மா சொல்லுது, இங்கே என்ன சொல்கிறாரு, ஏங்க எல்லாம் பசியும் பட்டினியுமா இருக்கிறோம் கூப்பிட்டு வந்தாங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு மாப் காமிக்கிறதுக்கான வேலைகள் இது. ஒரு நாள் கூட இந்த பொய் வந்து நிற்க மாட்டேங்குது, தெரியுதா? அதனால இது காட்டுவதன் மூலியமாக, இந்த மாதிரி பண்ணுவதன் மூலியமாக எந்த மாற்றமும் வந்துடாது. மக்கள் வந்து அவங்க பிரச்சனையின் மேலே தான் எல்லாத்தையும் சிந்திப்பாங்க. அப்போ அவங்க முன்னாடி என்ன தெரியும்னா, மின் கட்டண உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, பொங்கல் பரிசு தரல, இந்த மாதிரி விஷயங்கள் தான் முன்னாடி நிற்கும். ப்ளஸ் எதிர்கட்சிகள் இந்த வேலையை பண்ணுவாங்க. தேர்தல் நேரத்தில் இந்தந்த மாதிரிலாம் இருக்குன்றதை கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி விவகாரங்கள் எல்லாம் சேர்ந்து தான் தேர்தலில் எதிரொலிக்கும். அப்போது இந்த மாதிரி இது எதுவுமே இல்லை, ஆல் is well, எல்லாம் நல்லா இருக்குன்றதான் இது. இப்போ நீங்கள் கேட்ட அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், இந்த தேர்தல் நடக்கும் பொழுது தமாக இது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அங்கே போட்டியிடுது, மற்றவர்கள் புறக்கணித்து விட்டார்கள். இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு ஒன்றுமே இல்லைன்னு காமிக்கிற அளவுக்கு பண்ணணும். அந்த வேலைக்கான பிரச்சாரமாகவும் பெரியாருக்கு எதிராக, ஐயோ பெரியாருக்கு எதிராக பேச, பெரியாருக்கு எதிராக, பெரியாருக்கு எதிரான்னு கொண்டு போகிறாங்க. அப்போ அங்கே வாக்கு எண்ணிக்கை போன தடவை வாங்கினதை விட கம்மியாக seeman வாங்கினாருன்னா இன்னும் இதாகிடும். இன்னொன்று, அவர் கட்சியில் பிரச்சனை இருக்குது, seemanகிட்ட பிரச்சனை இருக்கா, இருக்குது. ஒரு கட்சி என்றால், தலைவர் என்றால் கட்சிக்குள்ளே வர பிரச்சனையை காது கொடுத்து கேட்கணும். அந்த விஷயத்த உடனே என்ன ஏதுன்னு பேசணும். ஆனால் அங்கே அது இல்லைன்றது ஒருத்தர் வரல, பலர்கிட்டருந்து வந்திருக்குது. சேம் இதே தான் தாவேக்காலையும் இருக்குது. இந்த மாதிரி இல்லைன்னா உங்கள்கிட்ட முடியலன்னா நீங்கள் அதுக்கு அடுத்த செட்டு வச்சிருக்கணும். சீமானே எல்லாத்தையும் தீர்க்க முடியாதுன்னா சீமானுக்கு அடுத்து இருக்கிறவங்க இந்த பிரச்சனையெல்லாம் பேசி தீர்த்து அதை seeman கவனத்துக்கு கொண்டு வரணும். உடனே அப்படியா அதெல்லாம் பேசி முடிங்க அப்படி கொண்டு போகணும். இதுதான் கட்சியுடைய அமைப்பு. இது எல்லா கட்சியிலுமே ஜெயலலிதா தனியாகவே வச்சுருந்தாங்க. அமைப்பு செயலாளர்கள்னு இருப்பாங்க. அவங்கள்ட்ட மனு வந்து சேரும். அந்த மனுவை வாங்கி என்னென்ன இது எதிரி தீர்வு என்னென்ன பண்ணணும்னு பண்ணுவாங்க. எந்த இது தேவையோ அது ஜெயலலிதாட்ட போகும். அது இல்லாமல் காரில் போகும்போது கட்சிக்காரங்க நினைப்பாங்க, அவங்கள்ட்டே மனு வாங்கப்படும். இதை தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு செட்டப் ஜனநாயகம் இருந்தால்தான் கட்சி வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும். இல்லாட்டி ஊடுருவல் நடக்கும், உடைக்கிறது நடக்கும், எல்லாம் நடக்கும். அதனால் இந்த எலெக்ஷன் வந்து எப்படியும் ஆளுங்கட்சி தானே ஜெயிக்கும். அதனால் அதை பற்றி பெருசாக பேசி ஒன்றும் இல்லை. இதில் seeman வாக்குகளை எவ்வளோ குறைக்க முடியுன்றது பார்ப்பாங்க.
இன்னொன்னு இறுதியா கூட இந்த கேள்வி வச்சுக்கலாம். சீமானை பொறுத்தவரை பார்க்கும் பொழுது நீங்க சொன்ன மாதிரி கட்சிக்குள்ளேயும் சரி இவ்வளவு சிக்கல்களை தாண்டி கடந்த முறை வாங்கின வாக்கு சதவீதத்தை விட இந்த தடவை வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கணும். அதற்காக seeman தரப்பிலிருந்து சொல்லப்பட்டதா தகவல் வந்திருக்கு. அதாவது ஏடிஎம்கே பிஜேபி ஓட்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, பாரம்பரியமா அவங்களுக்கு வாக்கு, சோ அவங்களுடைய லிஸ்ட் எல்லாம் எடுங்க, எடுத்து அவங்க நமக்கு வாக்களிக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும், நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ நேர்ல போய் சந்திச்சு அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் கேளுங்க, அட்ரஸ் பண்ணுங்க அப்படின்னு seeman தரப்புல இருந்து சொல்லப்பட்டதா இருக்கு. சோ இதை தாண்டி வாக்கு சதவீதத்தை அதிகரிப்பதற்காக சீமானுடைய வியூகம் இந்த மாதிரி வேற என்னென்னலாம் இருக்கணும் அப்படின்னு பாக்குறேன்.
எனக்கு என்னமோ அவர் உங்கள் பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு, மக்கள் பிரச்சனையை பேசுவார். அவர் எப்போவுமே seeman வந்து ஒரு பிரச்சனையை மற்ற தலைவர்கள் தொடுறதை விட seeman தொடுறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். டக்குன்னு ரீச் ஆகிடும், அது பண்ணுவார். அதோடு சேர்த்து இந்த பெரியார் இதுக்குள்ளே போய் மாட்டிட்டார். திரும்ப திரும்ப அவரை ப்ரொவோக் பண்ணி இந்த வேலை தான் பண்ணுவாங்க. என்னை கேட்டால் seeman போன்றவர்கள் ஈஸியாக டைவர்ட் செய்யப்படுகிறார்கள் என்பதுதான் எங்களை போன்றவருடைய வாதம். நீங்கள் பேசுறதுக்கு 1000 விஷயம் இருக்குது, ஆனால் உங்களை இந்த மாதிரி விஷயங்களை பேச வைக்கிறாங்க, நீங்களும் தலையை கொடுக்குறீங்க. அது அவர்களுக்கு சாதகமாக அமையுது. இதை எப்போ புரிஞ்சிக்க போகிறீங்க, எப்போ வெளியே போகிறீங்க அப்படின்றது ஒரு பார்ட்டு. ஏன்னா இன்றைக்கி இந்த விவகாரம் எல்லாம் இல்லைன்னா சீமானுக்கு ஓப்பன் கிரவுண்டு, அடி அடி அடின்னு அடிச்சிருக்கலாம். அதிமுக இப்போ dmk ஆன்டி dmk ஓட்டு எல்லாம் இவங்களுக்கு போட்டுருவாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சில இடர்பாடுகளோடு சேர்ந்து அவர் சந்திக்கிறாரு. என்ன வருதுன்னு பார்ப்போம். ஆனால் கூடுதலாக வாக்கு வந்தாலும் ஈஸியாக அதுவும் பிரச்சாரமாக மாறும். என்ன ஏடிஎம்கே போட்டி போடல, பிஜேபி போட்டி போடல, யாரும் போட்டி போடல, அந்த ஓட்டு அவருக்கு இருந்துச்சு, அப்படி தான் வரும். அதனால் இடைத்தேர்தல் வந்து ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாதுங்க. அது ஒரே ஒரு இடைத்தேர்தல் தான் பெருசாக பார்க்கப்பட்டது. 2-3 இடைத்தேர்தல் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச தமிழக வரலாற்றில். தஞ்சாவூரில் ஒரு இடைத்தேர்தல் நடந்தது. அப்போ எம்ஜிஆருக்கும் திமுகவுக்குமே ஒரு இதாகி லாஸ்ட்டில் திடீர்னு போய் காங்கிரஸ் ஆதரிக்கிறது நடந்தது. பழனி இடைத்தேர்தலில் திடீர்னு திமுக காங்கிரஸ் ஆதரிச்சது, அது ஒரு பெரிய இதாக மாறுச்சு. திண்டுக்கல் இடைத்தேர்தல் 73ல். இந்த மாதிரி சில இடைத்தேர்தல்லாம். மற்றபடி எல்லா இடைத்தேர்தலும் எல்லாருக்குமே தெரியும். குழந்தைய கடை கூட சொல்லும். இப்போ போய் இங்கே எக்மோர் ஹாஸ்பிட்டல் இல்லை சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல், அதில் போய் பிறந்த குழந்தைய அது பேசிச்சுன்னா கேட்டிங்கன்னா சொல்லும், இடைத்தேர்தல் யார் ஜெயிப்பானா ஆளுங்கட்சி தாங்க ஜெயிக்கணும். அவ்வளோதான். அதில் பேசுறதுக்கு என்ன இருக்குது?
நன்றி.
ரைட், நன்றி.